ஓம் நம சிவாய இன்னைக்கு நம்ம சிவபெருமான் மிருத்யுஞ்சயனாக அவதாரம் எடுத்து மார்கண்டேயரை காப்பாற்றிய கதையை பார்க்கலாம் நோயற்ற வாழ்வும் நீண்ட ஆயுளும் பெற விரும்பி சிவபெருமானை வழிபடுகிறோம் சிவனுக்கு மிருத்யுஞ்சயன் என்ற பெயரும் உண்டு மிருத்யு என்றால் மரணம் ஜெயம் என்றால் வெற்றி என்று பொருள் ஜெயன் என்றால் மரணமடையும் உடலிலிருந்து உயிர்களை எடுத்து செல்லும் கடமையை செய்யும் யமனை வென்றவர் என்பது பொருளாகும் சிவபெருமானை வழிபட்டு மரணத்தையே வென்ற மார்கண்டேயரின் கதை பலருக்கும் தெரிந்த ஒன்றே தன் பக்தனின் ஆயுளை அதிகரிக்க செய்ய அவன் மீது பாசக்கயிற்றை வீசிய யமனை காலால் எட்டி உதைத்து தன் பக்தனான மார்கண்டேயருக்கு என்றும் பதினாறு வயது என்று சிவபெருமான் வரம் தந்ததாக புராண வரலாறு கூறுகிறது பதினாறே வயது வரையில்தான் உயிரோடு இருப்பான் என்ற நிபந்தனை இருந்த போதிலும் ஒழுக்கமான அந்த ஒரு புதல்வன் போதும் என அந்த வரத்தை கேட்டு பெற்றார் மிருகண்டு மகரிஷி அந்த தவ தான் மார்கண்டேயர் அவர் பரமசிவனின் பக்தன் அவருக்கு பதினாறு வயது முடியும் போது அவர் ஆயுள் முடிவடைந்தது இது அவருக்கும் தெரியும் காலதேவனான யமதர்மருக்கும் தெரியும் மார்கண்டேயர் பதினாறு வயது வரையில்தான் வாழ்வான் என்று அவனது தந்தைக்கும் அவருக்கு வரம் தந்த பரமசிவனுக்கும் தெரியும் காலம் தவறாமல் ஜீவன்களை மனித கூட்டிலிருந்து கவரும் பணியை செய்யும் யமதர்மன் மார்கண்டேயர் உயிரை கவர வந்தார் அப்போது ஓம் நமசிவாய என்ற மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டே சிவலிங்கத்தை சுற்றி பூஜித்துக் கொண்டிருந்தார் மார்கண்டேயர் குறிப்பிட்ட நொடியில் பாசக்கயிற்றை வீசினார் யமதர்மராஜா சிவலிங்கத்தை அணைத்து கொண்டார் மார்கண்டேயர் யமன் வீசிய பாசக்கயிறு சிவலிங்கத்தின் மீதும் விழுந்தது தன் மீதே பாசக்கயிற்றை வீசிய யமனை தன் காலால் உதைத்தார் சிவபெருமான் என்கிறது புராணம் காலம் தவறாமல் தன் கடமையை செய்ய வந்த காலதேவனை காலால் உதைக்கலாமா தன்னை ஒரு பக்தன் வழிபட்டு விட்டான் என்பதற்காக நீதியை வழங்க வந்த நீதி தேவனை தண்டிக்கலாமா என்று பல கேள்விகள் கேட்க பெற்றன இருந்த போதிலும் இவற்றிற்கெல்லாம் காண முயலும் போது புதிய உண்மைகள் வெளிப்பட்டிருக்கின்றன யமதர்மன் சர்வேஸ்வரனான சிவபெருமானை தினமும் வணங்குபவர் தேவர்கள் மானிடர்கள் நல்லவர்கள் கெட்டவர்கள் தெய்வத்தை நம்புபவர்கள் நம்பாதவர்கள் என்று பாகுபாடின்றி அவரவரின் வினைக்கேற்ப நீதி வழங்கும் பொறுப்பை யமதர்மராஜர் செய்து வருகிறார் சிந்தனையின் இருப்பிடம் மூளை என்றால் ஆபாச உணர்ச்சிகளின் இருப்பிடம் இதயம் எல்லோரும் இறைவனின் திருவடிகளை சிரத்தில் ஏற்க விரும்பினார்கள் என்றால் இறைவனின் திருவடியை தன் மார்பிலேயே பதிய வைக்க வேண்டும் என்று தவமிருந்தார் யமதர்மராஜர் உணர்ச்சிகளுக்கும் ஆபாசங்களுக்கும் இடம் கொடுக்காமல் சக்தியத்தின் பிரதிநிதியாக நீதி பரிபாலனம் செய்ய ஈஸ்வரனின் திருவடிகளை தன் இதயத்தில் பதிய வேண்டும் என தினமும் ருத்ரதேவனை பிரார்த்தித்தார் யமதர்மராஜர் அந்த பிரார்த்தனையை நிறைவேற்ற மார்கண்டேயர் ஒரு கருவியானார் யமன் பாசக்கை இற்றை மார்கண்டேயன் மீதுதான் வீசினார் அதே நொடியில் மார்கண்டேயன் இறைவனின் திருமேனியை தழுவி கொண்டதால் பாசக்கயிறை இறைவனை விட்டது எல்லாமே ஈஸ்வரனின் சங்கல்பப்படித்தான் நடக்கிறது மார்கண்டேயன் சிவலிங்கத்தை முதலிலேயே தழுவிக்கொண்டிருந்தால் நிச்சயமாக யமதர்மர் தன் பாசக்கயிற்றை தான் வணங்கும் தெய்வத்தின் மீது வீச துணிந்திருக்க மாட்டார் மார்கண்டேயர் மீது வீசிய பாசக்கயிறு தன் மீது விழும்படி செய்து இருவருக்கும் தரிசனம் தந்து தன் திருவடியை யமதர்மனின் இதயத்திலேயே வைத்து அவர் தவத்தை பூர்த்தி செய்தார் சிவபெருமான் ஆனால் அந்த திருவடி அம்பிகையின் அம்சமாக அமைந்தது என்பதுதான் யமதர்மராஜா செய்த பாக்கியம் மார்கண்டேயனுக்கு என்றும் பதினாறு வயது இருக்க அருள் செய்து அவனது பக்திக்கும் ஒரு பரிசு தந்தார் சிவபெருமான் ஈசன் யமனை காலால் உதைத்த வரலாற்றில் மற்றொரு ரகசிய தத்துவமும் உண்டு அது என்னவென்றால் மார்கண்டேயருக்கு சிவபெருமான் தீர்காயுள் தந்த புண்ணிய புண்ணியக்ஷேத்திரம் தஞ்சை மாவட்டத்தில் உள்ள திருக்கடையூர் அல்லது திருக்கடவூர் ஆகும் அன்னை அபிராமி அருள்பாலிக்கும் இந்த கஷேத்திரத்தின் பெருமையையும் அம்பிகையின் அருளையும் பற்றி அபிராமி பட்டரின் அந்தாதி தமிழ் இன்றும் நமக்கு எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறது இந்த ஸ்தல புராணத்தின்படி காலதேவனை சிவபெருமான் காலால் உதைத்த சம்பவத்திற்கு ஓர் அற்புதமான காரணம் சொல்லப்படுகிறது சிவபெருமான் உமையொரு அல்லவா அவர் பார்வதியை பாதி உடலாக கொண்ட ஆவார் அவரது திருமேனியின் இடதுபுறம் அன்னை உமாதேவியின் அம்சம் மார்கண்டேயர் மீதும் தன் மீதும் பாசக்கயிற்றை வீசிய யமனை தனது இடது காலால் தான் உதைத்தார் ஈசன் இடபாகம் சக்தியினுடையதாகும் எனவே இது சிவனின் திருவடி அல்ல சக்தி பார்வதியின் திருவடிதான் கடமையை செய்ய காலதேவனை சிவபெருமான் தன் காலால் உதைக்கவில்லை மாறாக தர்மத்தை தவறாமல் தன் கடமையை அவர் தொடர்ந்து செய்ய அன்னை சக்தியின் அருள் அவருக்கு கிடைப்பதற்காக அன்னையின் பாதமே தர்மதேவனின் இதயத்தை தொட்டு அவரை வைராகியமுள்ளவராக செய்தது அதற்கு இறைவன் ஒரு வாய்ப்பளித்தார் இது திருக்கடவுர் ஸ்தல புராண கதை கடமையை செய்யும் போது கடவுளென்றும் பாராமல் நீதி தருகிறவர் யமதர்மராஜர் அவர் வெறும் மரண தேவன் அல்ல உயிர்களை மனித கூட்டிலிருந்து விடுதலை செய்யும் தர்மதேவன் சிவசக்தியின் சங்கல்பத்தின்படி அவர் உயிர்களை காக்கிறவர் அவர் நெருங்கும் வேளையில் கூட சிவசக்தியின் அருள் இருந்தால் ஆரோக்கியமும் ஆயுளும் நீண்டிக்கும் என்பதே இப்புராண கதை சொல்லும் தத்துவமாகும் ஓம் நம சிவாய திருச்சிற்றம்பலம்